மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ரைடு வந்த பிறகும் கூட பிஜேபி மோடி கண்டிக்கிறேன்னு எடப்பாடி பேச மாட்டேங்கிறாருன்னா அவருக்கு
நீங்கள் ஏங்க ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடி வெளியில் இருக்கவங்களுக்கு பிடிக்கலையா? திடீர்னு மோடியோட அராஜகம்னு எதையா ஒன்று சொல்லி தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலே உள்ளே வச்சுட்டாங்க. இவரெல்லாம் வைக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. ஆட்சி வேறு, திமுக ஆட்சி போட்டு ஏதாவது தனி கொட்டடியில் அடிச்சு, அது வெயில் காலம் வேறங்க, செத்து சுண்ணாம்பாயிரணும்.
பிஜேபி வந்து அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமா ரொம்ப நாளா இருக்கிறது ஓபிஎஸ். ஜி.கே. வாசன் சீட்டு தான் கடைசியா முடிவாகுது. ஓபிஎஸ்க்கு சுத்தமா ஆகலைன்னா பிஜேபி நம்பி போனா இதுதான் நிலைமைங்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கா.
பிஜேபி நம்பி எவன் நல்லா இருந்திருக்கான்? அந்த கும்பலை தவிர எந்த கும்பல் யாருமே நல்லா இருந்திருக்கு. உங்கள் கும்பல்கிட்ட மட்டும் எப்படியா தொடர்ந்து காசு இருக்குன்னு எல்லாம் நாங்கள்லாம் வறுமையில் வர்றோம் உங்கள்கிட்ட. அந்த கும்பலை தவிர மீதி எவனும் பிஜேபி நல்லா இருக்க முடியாது. தூத்துக்குடிக்கு வாசனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? மொட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிற்கிது.
கனிமொழி எது
ஆனால் நல்ல பிளான்ங்க அண்ணாமலை. எவனை அழிக்கணுமோ அங்கங்கே ஒரு மெயினான கேண்டிடேட் கூட போய் போட்டு விட்டுறது. வாசனை இதோட ஒழிச்சு கட்டுறது. கனிமொழிக்கு எதிராக சீட்டை கொடுத்துட்டாங்க.
தூத்துக்குடி.
5000 ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க. இதோட அழிஞ்சு போகட்டுன்றது தான்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் வணக்கம் வளவன்.
சார், இப்போ ஒரு பக்கம் பாஜக அவங்களுடைய கிளைம் என்னவா இருக்கும், அதிமுக கிளைம் என்னவா இருக்கும், அதாவது நாங்கள் நம்பர் 2ன்னு காட்டுறதுக்கு தான் ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதும், அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தா 39க்கு 39 ரேஞ்சுக்கு அண்ணாமலை பேசுறதெல்லாம் இருக்குது. எல்லாரும் ஸ்டார் கேண்டிடேட் இல்லை குஷ்பு போன்றவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கப்படும். ஆனால் அவங்க கேட்கலையான்னு தெரில. பல முக்கிய தலைவர் லட்சராஜாலாம் என்ன ஆனார்னு தெரியல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு.
எச் ராஜா வந்து வாழ்க்கையில் கடைசி கட்டத்துக்கு போய் அந்த அரசியல் வேணான்னு தான் போயிட்டார். அவர் கிணத்த காணான்ற ரேஞ்சுக்கு வீட்டுக்கு போயிட்டார். வீடு மிச்சம் அப்படின்ற மாதிரி போயிட்டார். குஷ்புக்கு சீட்டு கொடுக்கல. ஏன்னா குஷ்பு தப்பிச்சிட்டோம்டான் இருக்கும். ஏன்னா தோக்க போகிற இடத்துல நின்று வெட்டியா வெயில் அலையிறதுக்கு எதுக்கு அலைவானே என்ன சுந்தர்சியே சொல்லியிருப்பார். வேணாமா, நீ வந்து இப்போ உன் வாய் சரியில்லை, நீ வந்து என்னத்தையோ ஒன்றை பேசி விட்டுற. ஏன்னா இப்போ கிரகம் ஏதாவது சரியில்லாமல் இருந்திருக்கும், ஜாதகம்லாம் பார்த்துருப்பாங்க. இப்போ நின்னா குஷ்பு தோக்குறது மட்டும் இல்லாமல் இந்த மாநிலத்திலே வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க.
பதார்த்த ஜோதிடர்லாம் இப்போ ஒருவேளை
ஆமாம், பதார்த்த ஜோதிடெல்லாம் பக்காவாக பேசியிருப்பாங்க. சரி வேணாமா, நீங்கள் வாயை விட்டிங்கனாலே ஒரு குடும்பமே பிரச்சனை அதில் சந்திக்க வேண்டி வரும், வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். நீங்கள் வெளியே போனீங்கன்னா விளக்கமாறு செருப்பையும் தூக்கிட்டு நிறையா பேர் இருக்காங்க அப்படின்றது நம்ம சொல்லலை.
ஏற்கனவே அடித்தாங்களே 1000 ரூபாய்க்கு, அவங்க எல்லாம் ரெடியாக இருப்பாங்கல்ல, எப்படி நேரில் வரட்டும் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இருக்குது, நீங்கள் வெளியே போக வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் குஷ்பு ஒதுங்கிட்டாப்புல. நல்லது, குஷ்பு ஒழுங்கு நல்லது. சுந்தர்சிக்கு இப்போ தான் திருப்தியாக இருக்கும். நல்ல வேலை சீட்டை ஈட்டு கொடுத்து நம்ம பொண்டாட்டியை இந்த மாதிரி கொடுத்து விட்டு போய் அருப்புக்கோட்டை இருப்பு, இது அருப்புக்கோட்டை எம்பி தொகுதியில் எங்கேயாவது ராம்நாடு பக்கம்னா குஷ்பு கறிக்கட்டே ஆயிரும்.
ராதிகாவுக்கு பக்கத்து தொகுதியை கொடுத்து நீ நடக்கூத்து.
பிளாக் குஷ்பு நீங்கள் பார்த்துருக்கலாம் ஒரு 2 மாதத்தில். இல்லைன்னா ஏதாவது வட சென்னை அது இதுன்னு போட்டு அலைய விட்டுலான்னு பார்த்துருப்பாங்க. நல்ல வேலை கொடுக்கலன்னு கேட்கலன்னு நினைக்கிறேன்.
வேலூர் ஏசிஎஸ் இருக்காப்புல.
ஏசிஎஸ் இருக்கிறதுனால அந்த பக்கம் அவரை தவிர யாரும் தோக்க முடியாதுன்ற மாதிரி தான். ஏசிஎஸ் தன்னுடைய வாழ்நாள் பூரா தோல்வியை சந்தித்து கடைசியில் எம்பி ஆக முடியாமல் அப்படியே எவனும் வேணாம் போங்கடான்ற மாதிரி வண்டி ஏறி காசிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ரைடு வந்த பிறகும் கூட பிஜேபி மோடி கண்டிக்கிறேன்னு எடப்பாடி பேச மாட்டேங்கிறாருன்னா அவருக்கு
நீங்கள் ஏங்க ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடி வெளியில் இருக்கவங்களுக்கு பிடிக்கலையா? என்னத்தையா வாய் விட்டாரு குஷ்பு மாதிரி இது வாங்குறதுக்கா? ஏதோ இப்போ பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காப்புல, உயிரோடு இருக்கோம் வெளியில் இருக்கோம், அதுவும் உங்களுக்கு பொறுக்கலையா? கட்சி தான் போச்சு, இதெல்லாம் போச்சு, தொண்டர்கள் வீக் ஆகிட்டான், கட்சியில் யாரும் நிற்கிறதுக்கு தயாராக இல்லைன்ற நேரத்தில் திடீர்னு மோடியோட அராஜகம்னு எதையா ஒன்று சொல்லி தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலே உள்ளே வச்சுட்டாங்க. இவரெல்லாம் வைக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது.
சிட்டிங் சிஎம் என்னும் போது முன்னாள் சிஎம் தான்
முன்னாள் சிஎம்மாக இருந்தாருன்னா அழகாக டொக்கா தூக்கி கொண்டு எங்கேயாவது அடைச்சிடுவாங்க. வேலூர் ஜெயிலில் அடைச்சாங்கன்னு வைங்க. அது ஆட்சி வேறு, திமுக ஆட்சி போட்டு ஏதாவது தனி கொட்டடியில் அடைச்சி, அது வெயில் காலம் வேறங்க, இப்போ செத்து சுண்ணாம்பாயிரணும். அதனால் அவருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கட்டும், அமைதியாக இருக்கிறது. அவர் கடைசி
பிஎம் தேர்தலுக்கு ஸ்டாலினை திட்டிக்கிட்டு ஓட்டு கேட்க வேண்டியதா.
ஓட்டு கேட்டுட்டு இதை அப்படியே ஓட்ட வேண்டியது. அவங்களோட போட்டு அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவாங்க சில இடத்துல. இதுதான் நடக்க போகுது பாருங்கள். கட்சியை இவங்களே இழக்க போகிறாங்க. நல்லா இருந்த கட்சியை நாசமாக்கி எதிர்கட்சி லெவல்லேருந்து 3வது இடத்துக்கு பாஜக என்ன டார்கெட் போடுறோ அந்த நிலைமைக்கு எலெக்ஷனுக்கு பின்னாடி போயிடுவாங்க. நடக்க தான் போகுது.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி வந்து இப்போ அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக ரொம்ப நாளாக இருக்கிறது ஓபிஎஸ். இந்த அதிமுக கூட சேர்த்து வைக்க முடியுமான்னு போய் தொடர்ந்து பார்த்தது ஜி.கே. வாசன். ஜி.கே. வாசன் சீட்டு தான் கடைசியாக முடிவாகுது. ஓபிஎஸ்க்கு சுத்தமாக ஆகலைன்னா பிஜேபி நம்பி போனால் இதுதான் நிலைமைங்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கா.
பிஜேபி நம்பி போனால் நாசம்ன்றது எல்லாரும் தெரிஞ்சது தான். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிஜேபி நம்பி எவன் நல்லா இருந்திருக்கான்? அந்த கும்பலை தவிர எந்த கும்பல் யாருமே நல்லா இருந்திருக்க. உங்கள் கும்பல்கிட்ட மட்டும் எப்படியா தொடர்ந்து காசு இருக்குன்னு எல்லாம் நாங்கள்லாம் வறுமையில் வர்றோம் உங்கள்கிட்ட. அந்த கும்பலை தவிர மீதி எவனும் பிஜேபி நல்லா இருக்க முடியாது. கொஞ்ச நாள் வச்சுட்டு கழட்டி விட்டு தெருவில் விட்டுருவாங்க, இல்லை ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா என்னென்னா சிறை வாழ்க்கையை தள்ளி போடலாம், அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான். இப்போ விஜயதாரணி நிலைமை என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா 50 பவுன் நகை 100 பவுன் நகைன்னு சேர்த்து சேர்த்து பீரோவில் வச்சுருப்பாங்க, போடவே மாட்டாங்க. அரசு நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க, கம்பெனி ஐடி இடியில் வேலை பார்க்குறாங்க. இந்த நகையை போட்டு போனால் காரி துப்புவாங்க. அதனால் ஆசைக்கு வாங்கி வாங்கி பீரோவில் வச்சா என்ன ஆகும்னா சேர்த்து சேர்த்து வைப்பாங்க, தேடி தேடி டிசைன் வாங்குவாங்க. இந்த கடையில் லலிதா ஜுவல்லர்ஸில் 40 20 பவுனு, இந்த சரவணா ஸ்டோரில் 20 பவுன் வாங்கி, இங்கே மலேசியா போகும்போது ஒரு 15 பவுன்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு திருடனுக்கு செட் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது என்னன்னா திடீர்னு ஒரு நாள் பார்ப்பான், நிறைய நகை வச்சு இவங்க போடாமே இருக்காங்கன்னா கொள்ளையடிச்சு போயிடுவாங்க. கடைசியில் என்ன ஆகுனா போலீஸுக்கு பாதி, திருடனுக்கு பாதி, சேட்டுக்கு பாதின்னு போய் கடைசியில் உருக்கி எங்கேயாவது உருண்டையாக உருக்கி வச்சுருப்பாங்க. 100 பவுன் நகைக்கு 40 பவுன் தான் திரும்ப வரும். போலீஸ்க்கு 20 பவுன் போயிடும், சேட்டு 20 பவுன் அடிச்சிடுவான், அவன் மீதி இவ்வளோதான் வித்தாருன்னுவான், திருட 20 பவுன் அடிச்சிடுவான். கடைசியில் உருக்கி ஒரு உருண்டையை தூக்கி கொடுத்து அது கோர்ட்டுக்கு அலைய விட்டு 5 வருஷம் கழிச்சு அந்த உருண்டையை கொடுப்பாங்க. இந்த தங்க கட்டி வச்சுக்குமா 40 பவுன் இருக்கு, இதை மீட்டதே பெருசு, அவன் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டான். இதுக்கா நீ போய் மலேசியாவில் தங்கம் வாங்கினா, இங்கே வாங்கினா, நகை வாங்கினா, டிசைன் வாங்கினா, புருஷனை போட்டு தாலி எடுத்து இந்த கடையில் தான் வாங்கணும், இந்த டிசைன் வந்திருக்கு, விளம்பரம் கொடுத்துருக்கா, இந்துவில் வந்திருக்கு, தீபாவளி இது போடுறான், அதை இது என்னது அச்சய திருதைக்கு வாங்கணும், வாங்கியே ஆகணும், அப்போ தான் அதிர்ஷ்டம்லாம் வாங்கின வேணாம்.
ஆஃபர் அட்சய திருதியை
மொத்தமாக கடைசியில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. கடைசியில் 40 கிராம் தங்கத்தை உருக்கி கொண்டு வந்து வீட்டில் குண்டு மணியாக வச்சுக்க வேண்டியதான். இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு நம்ம விஜயதாரணியோட வாழ்க்கை. 100 பவுன் நகையோட ஜிலு ஜிலுன்னு இருந்த அம்மா கடைசியில் பார்த்தா உருக்குன போலீஸ் கொடுத்த நகையை வச்சுக்கிட்டு கோர்ட்டில் வாங்கிட்டு இருக்க கதையாக போச்சு. அதையும் பிடிங்கிட்டு போக போகிறாங்க. அதுவும் வந்து தங்கமாக இல்லை மிக்சிங்கான்னு தெரில, இந்த நிலைமையில இருக்குது. அதே மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து ஓபிஎஸ் ஏதோ இதில் சொல்லுவாங்க, தெருவில் அதுக்குள்ளே தெருவுக்கு கொண்டானன்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் சத்தம் போட்டிருப்பாங்க. இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் உன்னை கொல்லாம விட மாட்டேன், வீட்டில் பொண்டாட்டியில் குத்து வாங்கிட்டு வெளியே அருவாளோட ஓடி வரும், உன்னை கொல்லாம விட மாட்டேன், ஐயோ எவ்வளோ கோவக்காரராக இருக்கார், எங்கே ஓடுறாருன்னு தெரியாமல் ஓடுவாங்க. அந்த மாதிரி எவனுக்கு எதிராக போராட்டம், எவனுக்கு எதிராக நீதி கேட்குறேன்னு தெரியாமல் வீட்டில் வாங்கின குத்தும் அடியும் தாங்க முடியாமல் சிஎம்மாக இருந்து டெப்டி சிஎம்மாக இருந்து அப்படி இருந்து இப்படி இருந்து கடைசியில் மகனுக்கு சீட்டு கழுவி ஊற்றி கொண்டு எடுத்துருவாங்க.
ரெண்டு மகனுக்குமே கேட்டாங்கன்னா யாருக்கும் வாங்க முடியல.
நிம்மதியாக இருக்க விட்டுக்க மாட்டாங்க. அதனால பிரச்சாரத்துக்கு போகிறேன் பிரச்சாரத்துக்கு போகிறேன்னு ஓடிருப்பாப்புல, மோடியை பார்க்க போகிறேன், இவரை பார்க்க போகிறேன், டெல்லிக்கு போகிறேன்னு சொல்லி இப்படி வீட்டுக்கு போகாமையே சுற்றிட்டு இருந்திருக்காப்புல. ஒரு நாள் வீட்டில் வச்சு செம குத்து குத்திப்பாங்க. குத்துனதோடு ஓடி போகிறதா நேராக நீதி கேட்டு போகிறேன்னு சொல்லி நேராக ராம்நாடு அருவாளோட கவுண்டம் பண்ணி ஓடின மாதிரி போய் அங்கே சுயேட்சையாக நின்று நாசம்தான், சர்வநாசம். 40,000 20,000 ஓட்டு விழுந்தாலே பெருசு.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணியில பார்ட்டு பார்ட்டாக தான் அறிவிக்கிறாங்க. தமாக கொடுத்ததே 3 சீட்டு, 2 பேரும் அறிவிச்சுட்டு இன்னொரு சீட்டுக்கு பெரியவங்கெல்லாம் இன்னும் ஊர்ல இருந்து வரல, வந்த பிறகு அறிவிக்கிறேன்னு வாசனே சொல்றாரு. தூத்துக்குடி தொகுதிக்கு. தூத்துக்குடினா
ஆள் இருந்தால் தாங்க, வாசனைக்கே வழி இல்லை. எங்கே கொண்டு போய் எவனை நிறுத்துறதுங்க? வரோம் போகிறோன்னு நிறுத்திட முடியுமா? கட்சியில் எவனா சீட்டு கேட்டிருந்தா தானேங்க கொடுப்பீங்க, எவனுமே கேட்கலன்னு எப்படி அப்படின்ற மாதிரி 3 சீட்டு எதுக்கு கொடுத்தாங்க?
3ல 2 பேருக்கு கேட்டேன்னு சொல்லிட்டாங்க.
எதுக்கு 3 சீட்டு வாசனை கொடுத்தாங்கன்னு தெரியலையே. எம்எல்ஏ சீட்டாக கூட 3 சீட்டு தாங்காதாங்க அவருக்கு.
சீட்டு கேட்ட ஓபிஎஸ்க்கு 1, கம்மியா கேட்ட வேற.
ஒன்று கேட்காத ஆள்.
இல்லை ஒருவேளை ஓபிஎஸ் வந்து வாசனோட டையை போட்டிருந்தா கூட 2 சீட்டு கிடச்சிருக்கு. வாசன் டப்புன்னு விடுங்கண்ணே நான் பேசி வாங்கி தரேன். இந்த கோயிலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா 2 கையில் தொன்னையை வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு வேற ஃப்ரெண்டுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இந்த வரிசையில் நிற்கிறாருன்னு வாங்கி அவர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஜிகே வாசனோட டையை போட்டிருந்துருக்கலாம். பிஜேபியோட டையை போட்டதுக்கு போய் அலைஞ்சதுக்கு என்னென்னா, ஜிகே வாசனோட போய் டையை போட்டிருந்தா கூட, அண்ணா நீங்கள் 2 வச்சுங்கண்ணே, நான் ஒன்று வச்சுக்கிறேண்ணே, நான் ஒரு சைக்கிளில் நிற்கிறேன், நீங்கள் 2 இதில் நில்லுங்க, ஏதாவது ஒரு ஆப்பிள் பெடலில் நில்லுங்க, இல்லைன்னா டயரில் நில்லுங்கன்னு சொல்லி ஏதாவது, ஏன்னா டயர் வரைக்கும் பெரிய பிடிச்ச விஷயந்தான் சொல்லிக்கலாம் டயர் நக்கின்னு சொல்லி.
பெடல்ல நில்லு. அவங்களுக்கு அன்புமணி அடிக்கடி சொல்லியிருக்காப்புல முன்னாடி.
ஸோ அதனால் டயர் சின்னம் கூட கொடுத்துருக்கலாம். ஓபிஎஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ ராம்நாட்டில் டயர் சின்னம் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாசனோட டையை போட்டிருந்தா கூட உள்குத்தாக வாங்கி 2 3ல் 1 அவரும் தப்பிச்சிருவாப்புல. கேட் எஸ்கேப், நம்ம ஒரு ஆளை நிறுத்திக்கலாம், வேண்டிய ஆளை 2 பேருக்கு கொடுத்துடலாம்னு நினச்சிருக்கலாம். அதோட எல்லாம் பிஜேபி டையை போட்டது ஒரு சீட்டு, அது சுயேட்சா ராம்நாட்டில் தள்ளி விட்டுருக்காங்க பாருங்க.
அவருக்கு ராம்நாடு, இவருக்கு தூத்துக்குடி.
சாவடி அடிக்குது.
தூத்துக்குடிக்கு வாசனைக்கு
சம்மந்தம் தூத்துக்குடிக்கு வாசனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, மொட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிற்கிற அதுதான் இல்லை, இதோட அழிஞ்சு போகட்டுன்றது தான்.
கனிமொழி எதிர்ப்பு.
கனிமொழியை எதிர்த்து நின்று, ஏன்னா வேற ஆளை எதிர்த்து நின்னா கூட கொஞ்சம் ஓட்டு வாங்கலாம். அதுக்காக தான் வந்து ஏற்கனவே கனிமொழியை எதிர்த்து நிற்க முடியாதுன்றதுக்காக தான் தமிழிசை தெரிச்சு ஓடுனது தென் சென்னைக்கு. அங்கே நின்னோம்னா நம்ம மீண்டும் கேவலப்படணும், மீண்டும் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஏன்னா மழை வந்தப்போ நம்ம என்ன பண்ணோம், இது பண்ணோம், கவர்னராக இருந்துட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அங்கே போனாலே நம்மளை வாழ விட மாட்டாங்க நம்ம ஊர் மக்கள்ன்றது தெரியும். அதனால் கனிமொழி எதிர்த்து நின்று நாசமாக போகிறதுக்கு நம்ம பேசாமல் இந்த பக்கமாக ஓடி போயிருக்கும் போது பிஜேபியில் எப்படி பண்ணுறாங்க பாருங்க. வாசனை இதோட ஒழிச்சு கட்டுறது கனிமொழிக்கு எதிராக சீட்டை கொடுத்துட்டாங்க.
தூத்துக்குடி.
5000 ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க. இப்போ ஒன்றுமே வராதுங்க, ஒன்றுமே வராது. டோட்டலாக காலி பண்ணி. ஆனால் நல்ல பிளானுங்க அண்ணாமலை. எவனை அழிக்கணுமோ அங்கங்கே ஒரு மெயினான கேண்டிடேட் கூட போய் போட்டு விட்டுறது, போட்டு விட்டு காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாப்புல. எனவே அதிமுகவில் கனிமொழி இது யாரோ ஒருத்தரை போட்டிருக்காங்க, ஒரு டம்மி பீஸ் யாரோ போட்டிருக்காங்க. பாஜகவில் டப்புன்னு நம்ம வேண்டாம், யார்ட்டையா தள்ளி விட்டுருவோம், உறுதியாக போகிற இடத்துல டெபாசிட் கூட கிடைக்காது அங்கே போயின்னு சொல்லி இது கனிமொழிக்கு ஒரு லக்கு தான். அடித்து தூக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் ஒரு மாதிரி எடுத்து எல்லா பட்டியலையும் வெளியிட்டாப்புல. ஒரு 2-3 பேர் தான் தெரிஞ்ச பேரா இருக்கு, மீதி எல்லாம் புது புது ஆட்கள். பழைய தலைவர்களே இப்போ இறங்கலையா? கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கிறதுனால தான் எல்லாம் புது ஆட்கள் இளைஞர்கள் இறக்கி விட்டு.
இல்லை, அதாவது நிற்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. தோற்றுருவோன்னு எப்போ ஒரு கட்சி நினைக்குதோ அந்த கட்சி காணாமல் போயிருங்க. அப்போ அவர்கள் கட்சியில் இருக்கவனே வந்து நம்ம ஜெயிக்க மாட்டோன்ற ஒரு நிலைக்கு வந்துட்டான். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. யாரும் நிற்கிற தயாராக இல்லை. இப்போ பிஜேபியில் பாருங்கள், சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தாலும் கவர்னராக இருந்தாலும் அமித்ஷாவே நிறுத்தணும்னு பார்த்துருக்காங்க.
ஏதாவது ஒரு பல அது வந்து தொகுதி இது இல்லாதனால விட்டுருக்காங்க. அமித்ஷா கொண்டாந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு போடுங்கன்னு இருக்காங்க. அவர் எந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல, சும்மா பொய்யை நம்மளுக்குள்ளே சொல்லிகிட்டு இருக்கோன்றிருக்காங்க, என்னை இறக்கி விட பார்க்குறீங்களாடான்ருக்காரு. இல்லை ஜி, சும்மா ஒரு இதுக்காக உங்கள் மேலே டெபாசிட் பணம் கட்டுறேன், அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி வேணான்னு. ஸோ அந்த நிலையில் இருக்கும்போது ஆமாம் நான் வந்துக்கிறேன், நீங்கள் உங்கள் இது ஆட்டம்லாம் எங்களுக்கு தெரியும், கொண்டு போய் என்னைய தெருவில் எழுதி விடுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
நான் குஜராத்ல இருந்தே வந்துக்கிறேன்.
ஸோ அந்த வகையில் தான் போயிட்டுருக்கு அந்த கூட்டணி. என்னன்னு பார்க்கலாம்.
ஏன்னா அதிக இடங்கள் கிட்டத்தட்ட 33 இடத்துல ரெட்டையில அவங்க நிற்கிறாங்க. 5 தேமுதிகவுக்கு போயிடுச்சு. கிருஷ்ணசாமியும் இந்த பக்கம் ஜான் பாண்டியனும் ஒரே தொகுதியில களமிறங்குறாங்க தென்காசி.
இதுதான் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் ஆரம்ப காலத்தில் 25-30 வருடங்களுக்கு முன்பு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு அது சொந்த ஊர். திருநெல்வேலியில் ஜான் பாண்டியனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. திருநெல்வேலி பகுதியில், தென்காசி பகுதியில் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. ஆனால் கிருஷ்ணசாமியை பொறுத்தளவுக்கு குடிபெயர்ந்து அங்கே போனவர். கிருஷ்ணசாமிக்கும் திருநெல்வேலி தென்காசிக்கும் சம்பந்தமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? கிருஷ்ணசாமி பிறந்தது வந்து உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கு பாருங்க. அவங்க ஒய்ஃப் வந்து மலையாளி, லவ் மேரேஜ், டாக்டரு, இவரும் டாக்டரு. ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரி வச்சு, பிறந்தது உடுமலை, அந்தம்மா பிறந்தது கேரளா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரி வச்சிருக்கிறது கோயம்புத்தூர். ஏன்னா இவர் எம்எல்ஏவாக இருந்தது தென்காசி, சட்டப்பேரவைக்கு வர்றது சென்னை. எப்படி ஒரு வாழ்க்கை பாருங்கள், இப்படி இருக்குது. ஜான் பாண்டியன் இடையில வந்து என்னன்னா சிறைக்கு போயிட்டார். ஒரு நீண்ட நாள், ஒரு 7 வருஷம் ஒரு சிறை தண்டனை கிடைக்கும் போது அந்த நேரத்தில் வந்த தேர்தலில் அந்த இடத்தை பிடித்து இவர் மைக்ரேட் ஆகி அங்கே போகிறார். இந்த பறவைகள்லாம் பார்த்தீங்களா, வெயில் காலத்துக்கு நேராக என்னென்ன அசர்பைஜான்ல இருந்தெல்லாம் இங்கே வரும், காஞ்சி போனால் இந்த காஞ்சிபுரத்துக்கு வரும்.
இழந்த
அதுக்கு ஏதோ இந்த இடம் பிடிச்சிருக்குன்ற மாதிரி வந்துட்டு அப்புறம் திருப்பி வெயில் காலத்தோடனே ஓடி போயிடும். ஸோ அந்த மாதிரி என்னன்னா இந்த மாதிரி போனவர் தான் கிருஷ்ணசாமி. இப்போ அங்கே போனோடனே இப்போ ஜான் பாண்டியன் வீரியமாக வெளியே வந்துட்டார். ஜான் பாண்டியன் தீவிர அரசியலில் இறங்கி அந்த கேஸ் கீசெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, பாஜக கூட்டணி வேறு அப்படின்னு இறங்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ ஜான் பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமிக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் வெடிக்கும் அங்கே பொறுத்தளவுக்கு. அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் மண்ணின் மைந்தர், அங்கே செல்வாக்கான ஆள். இவர் அங்கே போய் குறுக்கு சால் ஓட்டி இவ்வளோ நாள் இது பண்ணார். இப்போ ஜான் பாண்டியன் வெளில வந்துட்டார், எல்லாம் வந்துட்டார். இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டார். கொஞ்ச நாள் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஜான் பாண்டியன். இப்போ தான் வந்து அவருக்கு ஃப்ரெஷ்ஷாக சீட்டு கொடுக்குறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு அரசியல் இறங்கி ஒரு எலெக்ஷனில் நிற்கிறார். அப்போ அவர் அதில் பயங்கர தீவிரம் காட்டுவார். ஆனால் ஜெயிக்க முடியாதுன்றது வேறு விஷயம். இது வந்து என்ன ஆகுதுன்னா, இது எல்லாமே திமுக தனியாக இருக்குங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவங்களுக்குள்ள தான் மோதல், பாஜகவா அதிமுகவா, பாஜக கேண்டிடேட்டா இல்லை அதிமுக சார்பு கேண்டிடேட்டான்ற போட்டியில் தான் போயிட்டுருக்கு. அதுவும் ஒரு பரபரப்பான ஒரு தொகுதியாக இருக்க போது என்ன வேணாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பல விஷயங்களை உங்க பத்திரிகையாளர் நண்பத்திலிருந்து பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.